எப்போ பாரு என்னை ஒடுக்கிட்டான்ற படங்களையே எடுத்துட்டு இருக்காங்க. இவங்க இப்படி எடுக்கிறதால தான் எங்களுக்குள்ள சாதி உணர்வு அதிகமாகுது அப்படின்ற மாதிரியான பேசுபொருளும் சமூக வலைதளங்கள்ல அதிகமாகுது.
சமீப காலமாக தலித் சினிமா, தலித் அரசியல் பேசுகிறாங்க திரையில் அப்படிங்கிறாங்க. அதை நம்ம அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, விளிம்புநிலையில் இருக்க மக்களுக்கான அந்த வாழ்வியலை படமாக்குற பொழுது இவர்கள் இந்த முத்திரையை கொடுத்துறாங்க. வடசென்னையை பற்றி ரஞ்சித் ஒரு படம் எடுக்கிறாருன்னா அது தலித் சினிமா. வடசென்னையை பற்றி வெற்றிமாறன் படம் எடுத்தால் தலித் சினிமா இருக்காது. ரஞ்சித்தை கார்னர் பண்ணும். காஷ்மீர் ஃபைல்ஸாக இருக்கட்டும், கேரளா ஸ்டோரியாக இருக்கட்டும், இந்த மாதிரியான படங்கள் முழுக்க முழுக்க ஒரு பிரபகண்டா மூவியாக, ஒரு மத ரீதியான ஒரு பிரபகண்டா மூவியாக எடுத்துகிட்டு இருக்க இந்த சூழ்நிலையில் ரஞ்சித் எந்த வகையில் யாரை தாழ்த்தி யாரை வந்து குறைத்து பேசியிருக்காருங்கிறது தெரியல. அவருடைய வாழ்வியல் எடுக்கிறாங்க. இப்போ மாரி செல்வராஜ் படம் எடுத்திருக்காருன்னா அவர் வாழ்க்கையில் நடந்த பார்த்த ஒரு சம்பவத்தை ஒரு படமாக எடுத்திருக்காரு. மாரி செல்வராஜ் மாதிரி ஆட்கள் திருநெல்வேலி மாதிரி ஒரு இன்டீரியர் கிராமத்தில் எவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி சினிமா துறைக்கு வந்து உதவியாளராக இருந்து ஒரு படம் டைரக்ட் பண்ண பிறகு அவரால் பேசவே முடியுது. நீ எல்லாம் மேலே வந்துட்டியா, நீ எல்லாம் வந்து இங்கே வந்து பேசுறியா, நீ எல்லாம் வந்து கருத்து சொல்றியா அப்படிங்கிறதான் அவர்களுடைய பார்வை. திட்டமிட்டே ஒரு மதத்தை வந்து காயப்படுத்துறதுக்கு, வன்மத்தை கக்குறதுக்கான படங்களுக்கு பெரிய லெவலில் ஃபண்டு பண்ணுறாங்க, பெரிய ஆட்கள்லாம் உள்ளே இழுக்கிறாங்க.
Big Tamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ந்து சினிமாக்களை அரசியல் பேசுறது அப்படின்றது இந்த திராவிடன் பாலிடிக்ஸில் தொடர்ந்து பேசப்பட்டுட்டே இருக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் எம்ஜிஆர் காலகட்டத்திலேயோ அதற்கு முன்பாக கூட பார்த்தீங்கன்னா திராவிடன் ஐடியாலஜியை பாடல்களில் வைத்திருந்தாங்க. குறிப்பாக வந்து பட்டுக்கோட்டை அவரை போன்ற பாடலாசிரியர்களாக இருக்கட்டும், அல்லது கண்ணதாசன் போன்றவர்கள், வாலி போன்றவர்கள் எம்ஜிஆருக்கு எழுதும் பொழுது அதில் வந்து ஒரு திமுக சாயல் இருக்கும், அப்படி தொடர்ந்து எழுதுவாங்க. அதன் பிறகு அது வந்து ஒரு கவுண்டர், மறவர் இந்த மாதிரியான ஒரு இடைநிலை சமூகம் உள்ளே வரும் பொழுது அவங்க தங்களுடைய சாதிய அரசியலையோ அல்லது பெருமைத்தன்மையோ உள்ளே கொண்டு வந்திருந்தாங்க. தற்பொழுது தமிழ் சினிமாவில் ப. ரஞ்சித், மாரி செல்வராஜ் போன்றவர்கள், அப்புறம் ராஜேஷ் போன்றவர்கள்லாம் தலித் சினிமாக்களை உருவாக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு பேசு பொருளை இருக்குது. இது தலித் சினிமாவை தான் பார்க்கணுமா, இல்லை பரிணாம வளர்ச்சியில் இதுவும் தேவை அப்படின்றத பார்க்கணுமா?
இல்லை, நம்ம இதுக்கு முன்னாடி சுதந்திரத்திலிருந்தே பார்க்கணும். சுதந்திரத்திற்காகவே பாடல்கள் மூலியமாக பிரச்சாரங்கள் நிறையா செய்து நிறையா கவிஞர்கள் பல வருடங்கள் சிறையில் இருந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ வந்து கலையும் சமுதாயத்திலும் ஒரு அங்கம் தான்.
ஓகே.
இந்த கலையும் வந்து ஒரு புரட்சி அப்படிங்கிறது நம்ம ஆந்திராவில் நிறையா பாடல்கள், புரட்சி பாடல்கள் இருந்திருக்காங்க.
கலையின் வழியாக புரட்சி. ம்.
தமிழ்நாட்டில் நிறைய புரட்சி பாடல்கள் இருந்திருக்காங்க.
ம்.
சுதந்திரத்திற்காக பாடுபட நிறைய எழுச்சி கவிஞர்கள்லாம் இருந்திருக்கிறாங்க.
கம்யூனிஸ்ட் பாடல்கள்லாம் அதில் தான் இருப்பாங்க.
பாரதியாரே சுதந்திரத்துக்காக பெரிய அளவில் நிறையா விஷயங்களை பதிவு பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கிறப்ப இன்றைக்கி அதில் பேசணும்னா ஏன் பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டாவது, சமீப காலமாக தலித் சினிமா, தலித் அரசியல் பேசுகிறாங்க திரையில் அப்படிங்கிறாங்க. அதை நம்ம அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, விளிம்புநிலையில் இருக்க மக்களுக்கான அந்த வாழ்வியலை படமாக்குற பொழுது இவர்கள் இந்த முத்திரையை கொடுத்துறாங்க.
ஓகே.
உதாரணத்துக்கு எடுத்தோம்னா வடசென்னை.
ம்.
வடசென்னையை பற்றி ரஞ்சித் ஒரு படம் எடுக்கிறாருன்னா அது தலித் சினிமா.
ம். ம்.
வடசென்னையை பற்றி வெற்றிமாறன் படம் எடுத்தால் தலித் சினிமா இருக்காது.
ஓகே.
இந்த ரெண்டு பார்வையும் புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
வடசென்னைன்னே தனுஷை வச்சு வெற்றிமாறன் ஒரு படம் எடுத்தார்னா அது தலித் சினிமா கிடையாது.
அது தலித் சினிமா
வடசென்னையை ரஞ்சித் படம் எடுத்தாருன்னா அது தலித் சினிமா. அப்போ அவங்க எடுக்கிற ஆள் தான் முக்கியம், அவங்க படைப்புகளை பார்க்கறது இல்லை.
எடுக்கிற ஆள் தான் இங்கே முக்கியமாக இருக்கு.
இப்போ நீங்கள் வடசென்னையை எடுத்துக்கிட்டிங்கன்னா வடசென்னையில் அந்த வடசென்னைக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை போட்டுட்டு அதில் எடுத்துக்கிறாங்க. ஆனால் வடசென்னை இது அப்படி இங்கே மெட்ராஸ் படம் பார்த்தீங்கன்னா வடசென்னை மக்களினுடைய அந்த வாழ்வியலை பதிவு பண்ணியிருக்கார். அவங்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, திருமணம், உறவு முறைகள், பொழுதுபோக்கு, விளையாட்டு, அதுக்குள்ளே நடக்கக்கூடிய சில அரசியல், இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு கதையாக பண்ணியிருப்பார். ஆனால் இதை பார்க்குற பார்வை வேறு, அதை பார்க்கிற பார்வை வேறு. புதுப்பேட்டையும் வடசென்னை படம் தான், வடசென்னையும் வடசென்னை படம் தான், மெட்ராஸும் வடசென்னை படம் தான்.
ஆமாம். ம்.
புதுப்பேட்டை எடுக்கிறப்ப அது செல்வராகவனுக்கு அந்த முத்திரை விழுகலை, ஆனால் ரஞ்சித்துக்கு அந்த முக்கிய முத்திரை விழுது. ஏன் ரஞ்சித்தை தொடர்ந்து பயன்படுத்துகிறாங்கன்னா திரையை தாண்டி சமூகம் சார்ந்த விஷயங்களை பொது மேடைகளில் பேசுகிறார். அதை வந்து அவங்க தொழிலோட கனெக்ட் பண்ணுறாங்க. ரஞ்சித் ஒரு இயக்குனர், அவர் கொடுக்கக்கூடிய வேலையில பண்ணுறாரு.
ம்.
ஆனால் வந்து அதை என்ன பண்ணுறாங்கன்னா இவரை எந்த வகையில் corner பண்ணணும் அப்படின்னா இவர் தலித் சினிமா பேசுகிறாரு, திரையில வந்து தலித் சினிமா பேசுகிறாருன்றாரு. ஒரு படத்துலையாவது ரஞ்சித் படத்தில் இது வரைக்கும் எடுத்த படத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையோ இல்லை குறிப்பிட்ட மதத்தையோ தாழ்த்தி ஒரு அசிங்கமான வசனங்களோ அசிங்கமான காட்சிகளோ வச்சிருக்காருன்னா கிடையாது.
ஓகே.
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா அந்த மாதிரி ஏதாவது படத்தில் பண்ணியிருக்காரா? இது வரைக்கும் எந்த படத்துலையும் அம்பேத்கர் பேசுகிறத பேசியிருப்பார், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பெரியார் பேசுகிற விஷயங்களை பேசியிருப்பார் ஒழிய ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வந்து அவர் எந்த படத்துலையும் corner பண்ணி இது வரைக்கும் பேசுறதே கிடையாது. அந்த மாதிரியான வசனங்கள் வச்சதும் கிடையாது.
ம்.
கபாலியே எடுத்தால் கூட அங்கே மலேசியாவில் வாழக்கூடிய தமிழர்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கையில் எடுத்து பேசக்கூடிய ஒரு படம், அதில் எங்கே தலித் படம் வந்துச்சு? இவ பிரச்சனை என்னன்னா ஒரு நிகழ்ச்சியில் பேசுகிறார்.
ம்.
அப்போ வந்து கேட்குறாங்க, உங்கள் அரசியலுக்கு ரஜினிகாந்த் வந்துட்டாரா இல்லை ரஜினிகாந்த் உங்கள் அரசியலுக்கு இழுத்துட்டு வந்தீங்களான்ற மாதிரியான ஒரு கேள்வி.
ம்.
அதுக்கு சிரிச்சுட்டு கடந்து போயிட்டார். நன்றி மறந்த ரஞ்சித் அப்படின்னு ஹேஷ்டேக் போட்டு ஒரு வாரமாக அதான் போயிட்டு இருக்கு. மோகன்ஜி போன்றவர்கள்லாம் கூட ரஞ்சித் வந்து நன்றி மறந்துட்டாரு, ஏற்றி விட்டவரை இது பண்ணிட்டாரு.
நன்றி.
ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் ரஞ்சித் ஏற்கனவே மெட்ராஸ் படம் பண்ணிட்டார், அது என்ன வாழ்வியலை பதிவு பண்ணியிருக்காருன்னு தெரியும், தெரிஞ்சு இவரை புக் பண்ணிட்டார். ரஜினிகாந்த் எப்பயுமே வந்து ஓடுற குதிரையில தான் ஏறி சவாரி பண்ணக்கூடியவர். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இளையராஜாவை தவிர்த்து ரஜினிகாந்த் வேறு எந்த படமும் பண்ண மாட்டார். அவரோட ட்ராவல் பண்ணுறப்ப ரொம்ப ரெண்டு பேருமே வீரா வரைக்குமே, தளபதி வீராலாம் தொடர்ந்து வந்துருச்சு.
தளபதி வரைக்கும் அதான் தொடர்ந்து.
ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாகவும் நல்ல நண்பர்கள்.
ஒரு காலகட்டத்தில் இளையராஜாவுக்கு வாய்ப்புகள் குறையிறப்ப தேவா வர்றாரு. டக்குன்னு அவர் தேவாட்ட போயிட்டார்.
அண்ணாமலை, பாஷா.
அண்ணாமலை, பாஷா மாதிரி மாதிரி படங்கள் தேவாட்ட போயிட்டார். அப்புறம் அடுத்த பெரிய கொஞ்சம் படங்கள் வரப்போ ஏஆர் ரஹ்மான்ட்ட போயிட்டார். இதுதான் காரணம். இன்னைக்கு கார்த்திக் சுப்புராஜ் மாதிரி ஆட்கள் கூடயும் அவர் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அந்த வரிசையில் தான் நம்ம ரஞ்சித் கூட, ரஞ்சித் ஒரு நல்ல ஒரு படைப்பாளியாக இருக்கார். எந்த விஷயத்தை கொடுத்தாலும் அதை நேட்டிவிட்டியோட பண்ணக்கூடிய ஒரு இயக்குனராக இருக்கிறாரு. அப்போ நம்மளே வச்சு ஒரு புதுசாக ஒரு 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 படம் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க. கரெக்டாக அதை பயன்படுத்திட்டார் ரஞ்சித். அந்த கிடைச்ச வாய்ப்பை ரஜினிகாந்துக்கு மிஸ் பண்ணாமல், ரஜினிகாந்த் பேரை கெடுக்காமல், அவருக்கு ஒரு ஒரு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக ரஜினிகாந்த் ஒரு வேற ஒரு டைமென்ஷனில் காமிச்சு கொண்டு வந்தார். இதில் வந்து யார் நன்றி மறந்தாங்கிறது தான் கேள்வி. இந்த கேள்வியே தவறான கேள்வி. முதல்ல அந்த அந்த இடத்துல வந்து அவர் கேட்குறாங்க, அது ஒரு அபத்தமான கேள்வின்னு நினச்சி அவர் சிரிச்சிட்டு போகிறார். அப்படித்தான் நம்ம எடுத்துக்கணும் அதை. நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க, உங்கள் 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 அரசியலுக்கு அவரை கூட்டு வந்துட்டீங்களா, இல்லை அவர் தெரிஞ்சு வந்தாரா தெரியாமல் வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு.
இல்ல, நீங்க சொன்ன கதை வந்து அவருக்கு புரிஞ்சுதா? நீங்க சொல்ல வந்த அரசியல் அவருக்கு புரிஞ்சுதா? புரிஞ்சுதான் நடிச்சிருப்பாரான்னு அப்படின்னு கேக்குறேன்.
நடிச்சிருப்பாரான்னு. ஆனால் அதை வந்து என்னன்னா இதெல்லாம் ஒரு கேள்வியான்ற மாதிரி சிரிச்சுட்டு போயிட்டார். இதில் எங்கே அவர் நன்றி மறந்தார்? அப்போ இவர் தொடர்ந்து ரஞ்சித்தை வந்து ஏதாவது ஒரு வழியில் வந்து சமூக நீதிக்கு எதிரான ஆதரவான ஒரு விஷயங்களை பேசுகிறாரு, அடக்குமுறைக்கு எதிரான விஷயங்களை பேசுகிறாரு, சாதிய ஒடுக்குமுறைகளுக்கு எதிரான ஒரு விஷயத்தை பேசுகிறாரு.
ம். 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 ம்.
அப்படிங்கும்போது ரஞ்சித்தை corner பண்ணணும். அவங்க corner பண்ணுறதுக்கு அவருடைய கலை ரீதியான ஒரு தாக்குதலை எடுக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அவரை இந்த மாதிரியான ஒரு முத்திரையை குத்துறாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி வடசென்னை எடுத்தவங்கலாம் வந்து ஏன் நீங்கள் அந்த மாதிரியான பேசலை அப்படின்ற போது, வடசென்னைனா வடசென்னையில் ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான் வாழ்றது கிடையாது. எல்லா சமூகமே வாழ்கிறாங்க. மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவர் வாழ்கிறாங்க, இஸ்லாமியர்கள் வாழ்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் வாழ்கிறாங்க. ஆனால் நீங்கள் வடசென்னைனாலே ஏன் ஒரு பிராண்ட் குத்துறீங்க?
ம்.
எல்லாரும் ஒரே வாழ்வியல் முறை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவர் இந்தி, அவர் இஸ்லாமியராக இருக்கட்டும், கிறிஸ்தவராக இருக்கட்டும், அவர் எந்த சமூகத்தை சேர்ந்தவராக இருக்கட்டும், எல்லாரும் வடசென்னையை பொறுத்தவரைக்கும் ஒரே மாதிரியான வாழ்வியல் முறை தான் வாழுமிடமாக தான் வர்றாங்க.
ஒரு உழைக்கும் மக்கள் வாழும் இடம் அப்படிதான்.
அவங்க உணவாக இருக்கட்டும், உடையாக இருக்கட்டும், அவங்களுடைய பழக்க வழக்கமாக இருக்கட்டும், எல்லாம் ஒரே மாதிரியான வாழ்வியல் முறை தான். அதை வந்து அவர் கொஞ்சம் டீப்பாக போய் அந்த படத்தில் பதிவு பண்ணார். உடனே அவர் தலித் அரசியல் பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு முத்திரை குத்துறாங்க. ரஞ்சித் எந்த இடத்துலையுமே வந்து யாரையும் வந்து ஒரு தாழ்த்தியோ உயர்த்தியோ பேசுறதில்லை. இன்றைக்கி சமீப காலங்களில் அகில இந்திய அளவில் வரக்கூடிய படங்கள், காஷ்மீர் ஃபைல்ஸாக இருக்கட்டும், கேரளா ஸ்டோரியாக இருக்கட்டும், இந்த மாதிரியான படங்கள் முழுக்க முழுக்க ஒரு ஒரு பிரபகண்டா மூவியாக, ஒரு மத ரீதியான ஒரு பிரபகண்டா மூவியாக எடுத்துகிட்டு இருக்க இந்த சூழ்நிலையில் ரஞ்சித் எந்த வகையில் யாரை தாழ்த்தி யாரை வந்து குறைத்து பேசியிருக்காருங்கிறது தெரியல. ஆனால் அவர் நேரடியாக அவர் படைப்புகள் மீது கல் வீச முடியாதவர்கள் சைடில் வந்து அவர் எரிஞ்சிட்டு இருக்காங்க, அவ்வளோதான்.
இந்த மாதிரி. சரி, இப்போ ரஞ்சித்தினுடைய படைப்புகள் மீது வீச முடியாத கற்களை அவர் மீது வீச ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா இப்போ ரஞ்சித் போன்ற ஆட்கள் படம் எடுத்ததால தான் இங்க சாதிய கலவரம் அதிகமாகுது அப்படின்றதையும் சமூக வலைதளங்களை நம்மளால பார்க்க முடியுது. என்ன சொல்றாங்கன்னா, எப்ப பாரு நசுக்கிட்டான், பிதுக்கிட்டான், அமுக்கிட்டான்ற படங்களை ஏன் எடுக்கிறீங்க, இங்க எல்லாரும் ஈக்குவல் ஆயிட்டோம், எல்லாரும் சமமா இருக்கும் அப்படின்ற ஒரு வாய்ஸ் கேட்குது. எப்ப பாரு என்னை ஒடுக்கிட்டான்ற படங்களையே எடுத்துட்டு இருக்காங்க. இவங்க இப்படி எடுக்கிறதால தான் எங்களுக்குள்ள சாதி உணர்வு அதிகமாகுது அப்படின்ற மாதிரியான பேசுபொருளும் சமூக வலைதளங்கள்ல அதிகமாகுது.
இந்த மாதிரியான சினிமாக்களை எடுக்கிறதால சாதியம் வளருதா?
கண்டிப்பாக சாதியம் வளருது அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு எதிரான மூவி படமாக இருந்தால் நீங்கள் வளரும். இப்போ ஒரு கருத்தை வந்து ஒரு வன்முறையை தூண்டுற மாதிரி, ஒரு சாதியை உயர்த்தி ஒரு சாதியை தாழ்த்தி அவர்களுக்கு ஒரு பிரிவை, ஒரு பிரிவினைவாதத்தை, ஒரு மோதலை உருவாக்குற மாதிரியான படங்கள், காஷ்மீர் ஃபைல்ஸ் மாதிரி படங்கள், கேரளா ஸ்டோரி மாதிரியான படங்களை உருவாக்கினா ஒரு சமூகத்தை தாக்கி ஒரு சமூகமே குற்றவாளி சமூகம், குற்ற பரம்பரைங்கிற மாதிரி அவர்களை காமிச்சு ஒரு படம் எடுத்தீங்கன்னா வரும்.
ம் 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 ம்
ரஞ்சித் அந்த கேட்டகரியில் சேர்க்காதீங்கன்னு நான் சொல்கிறேன்.
ஓகே.
ரஞ்சித் ஒடுக்கப்பட்ட அந்த கேட்டகரியில் எப்படி வருவாங்க?
ரஞ்சித்தும் மாரி செல்வராஜும் அது இல்லை ம்.
அவருடைய வாழ்வியல் எடுக்கிறாங்க. இப்போ மாரி செல்வராஜ் படம் எடுத்திருக்காருன்னா அவர் வாழ்க்கையில் நடந்த பார்த்த ஒரு சம்பவத்தை ஒரு படமாக எடுத்திருக்கிறார். ஒரு கல்லூரியில் ஒரு வசதியான வீட்டு பையன், ஒரு ஏழை வீட்டு பையன், ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. அவன் அந்த பையனுக்கு நடந்த சம்பவத்தை தான் பரியேறும் பெருமாள் ஒரு கதையாக வச்சிருக்கிறாரு. அப்போ அவர் கண் முன்னாடி பார்த்த சம்பவம், அதில் எங்கே ஜாதி வந்தது? இப்போ அந்த அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர் அந்த கேரக்டர் வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அவரை வந்து ஒரு ஜாதி ரீதியாக படம் எடுக்கக்கூடிய அங்கே வந்து பணம் தான் பேசுது. ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு இவர்
இல்லை, அதில் சாதி ஓப்பனாகவே சொல்கிறாருல, நீ இந்த சாதிக்காரன் நீங்களாம் வரலாமா அப்படின்லாம் கேட்குறாரு.
இல்லை, அதை சொல்லியிருந்தாலும் கூட அந்த இடத்துல அந்த அந்த இதுதான் எந்த சாதின்னு சொல்லலை.
எந்த சாதின்னு பேரை சொல்லாமல் சொல்,
நீங்கள் உயர்ந்த சாதின்னா 1000 சாதி சொல்லலாம், உயர்ந்த சாதி 1000 சாதி சொல்லலாம்.
தாழ்ந்த சாதின்னு 1000 சாதி.
எந்த சாதி குறிப்பிட்டு ஒருத்தரை கை நீட்டி சொல்லலை.
ஓகே ஓகே,
அடக்குமுறைக்குள்ளானவர்கள் நாங்கள்லாம் உயர்ந்தவர்கள், நீங்கள்லாம் தாழ்ந்தவர்கள், அப்படிதான் அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும்.
அவ்வளோதான்.
அதில் இந்த குறிப்பிட்ட சாதியை சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த ஏன் ரஞ்சித் தொடர்ந்து இந்த மாதிரியான நசுக்கிறார்கள், ஒடுக்கிறார்கள் அப்படின்னா அடிபட்டவங்களுக்கு தான் வழி தெரியும்.
Okay okay.
அவர் அடிபட்டவங்களுக்கு தான் வழி தெரியும், உங்களுக்கும் எனக்கும் தெரியாது. எவ்வளோ அடக்குமுறைகளுக்கு ஆளாகி அவங்க படித்து நீங்கள் வெளியே வேற மேடையில் பேசக்கூடிய அளவுக்கு உயர்ந்திருக்கிறாங்கன்னா அந்த எத்தனை விஷயங்களை கடந்து வந்திருப்பாங்க. மாரி செல்வராஜா மாதிரி ஆட்கள் திருநெல்வேலி மாதிரி ஒரு இன்டீரியர் கிராமத்தில் எவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி சினிமா துறைக்கு வந்து உதவியாளராக இருந்து ஒரு படம் டைரக்ட் பண்ண பிறகு தான் அவரால் பேசவே முடியுது. அப்போ எத்தனை வழிகள், எத்தனை வேதனைகளை கடக்கி, எத்தனை அடக்குமுறைகளை கடந்து வந்திருக்காப்புல. வந்த பிறகு அவருடைய பார்த்த அந்த வேதனைகளை வெளிப்பாடாக படமாக பண்ணுறாரு. அதில் வந்து அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ தான் சொல்கிறாரு. அவருக்கு நடந்த விஷயத்தை தான் சொல்கிறாரு. என்னைய வந்து இந்த சாதிக்காரன் என்னைய பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி படம் எடுக்கிறாங்களா, இல்லை இந்த சாதி வந்து என்னைய வந்து தவறாக என்னை பயன்படுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. அது அவன் தன்னுடைய வாழ்வியல் நடந்த சில விஷயங்களை இப்போ வாழைன்னு ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்காரு. அவர் வாழைத்தோப்பில் வாழை தார்களை வெட்டிட்டு ஒரு கார் ஒரு லாரியில் கொண்டு போகிறப்ப ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று ஆயிடுது. இதில் என்ன கொடுமைன்னா அந்த லாரியில் பயணம் பண்ணவரே மாரி செல்வராஜா.
ம்
அப்போ ஒரு பெரிய ஒரு விபத்து நடந்திருக்கு, அதில் தப்பிச்சு வந்தவர் தான் மாரி செல்வராஜ். அதை மையப்படுத்தி ஒரு கதை எழுதி படம் பண்ணிட்டுருக்காரு. இதில் எங்கே ஒடுக்குமுறை வருது? ஒரு ஏழை கூலி தொழிலாளி ஒரு லாரியில் போகிறப்ப நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை பேஸ் பண்ணி பண்ணுறாரு. உடனே நீங்கள் வந்து அந்த லாரியில் வந்து ஃபோட்டோ பின்னாடி எப்படி இருக்குது, இந்த லாரியினுடைய பேரை பார்த்தீங்களா, இந்த குறியீடை பார்த்தீங்களான்னு சொல்லக்கூடாது.
ம்
இது வந்து கதையை படமாக படமாக பாருங்க.
ஓகே
அந்த படத்தில் நேரடியான தாக்குதல் இருந்துச்சுன்னா நம்மளே பேசலாம்.
ஓகே.
ஏன் ஒரு சமூகத்தை நீங்கள் தாழ்த்தி பேசுறீங்க, ஒரு சமூகத்தை நீங்கள் உயர்த்தி பேசுறீங்க அப்படின்னு.
ஒடுக்குமுறைக்கு ஆளான சமூகத்திலேருந்து ஒரு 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 இதாக பேசுகிறார். அது வெளியில் அவங்க பேசுறதுனால என்ன ஆகுதுன்னா, அது தொடர்ந்து அவங்க அந்த மாதிரியான முத்திரை தொடர்ந்து வந்துட்டே இருக்கு.
ஓகே. இப்போது ஒரு 90s அல்லது 80ஸோட end of the 80s or 90s இந்த காலகட்டங்களெல்லாம் சாதி பேரை வச்சு படங்கள்லாம் வந்தது. சின்ன கவுண்டராக இருக்கட்டும், தேவர் மகனாக இருக்கட்டும், கவுண்டர் வீட்டு பொண்ணு, பொட்டு கவுண்டர், குங்கும பொட்டு கவுண்டர், மாப்பிள்ளை கவுண்டர், இந்த மாதிரி நிறைய கவுண்டர் படங்கள் வந்திருக்கு.
கவுண்டர் வீட்டு பொண்ணு, மாப்பிள்ளை வீட்டுக்கு மாப்பிள்ளை கவுண்டர்,
அதே மாதிரி எஜமான் போன்ற ஒரு சாதியத்தை உயர்த்தி பிடிக்கிற நிறைய படங்கள்லாம் இங்கே வந்திருக்கு. அப்பொழுதெல்லாம் இந்த குரல் எழாமல் சாதிய படங்கள் எடுக்கிறாங்க, ஜாதி படம் எடுக்கிறாங்கன்னு எழாத குரல் தற்பொழுது மட்டும் எழுவதற்கான காரணம் என்ன?
அதான் இப்போ வந்து ஒரு ஒரு விளிம்பு நிலையிலிருந்து மேலே வந்திருக்கிறாங்க.
ஓகே
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர்கள் அவர் படைப்புகள் மீது கல்லெறியாதவர்கள் அவர்கள் மீது எறிகிறாங்க.
ஓகே.
அது ஜாதி ரீதியான கல்லாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. நீ எல்லாம் மேலே வந்துட்டியா, நீ எல்லாம் வந்து இங்கே வந்து பேசுறியா, சமூக நீதி பேசுறியா, நீ எல்லாம் வந்து கருத்து சொல்கிறியா அப்படிங்கிறதான் அவர்களுடைய பார்வை.
ம் ம்
பேசக்கூடிய ஆட்கள்லாம் எந்த சமூகத்தையுமே அவர் தாழ்த்தி பேச, திருப்பி திருப்பி நான் தான் சொல்கிறேன், எந்த சமூகத்தையும் அவர் தாழ்த்தி பேசலையே. அவர் நான் ஒடுக்கப்பட்ட ஒரு நிலையிலேருந்து மேலே வந்திருக்கேன், நான் இந்த கஷ்டம்லாம் மேலே வந்திருக்கேன். சிலர் இளையராஜா மாதிரி ஆட்கள் சில அங்கே பல அடுக்குமுறைகளுக்கு பிறகு மேலே வந்திருக்கிறாங்கன்னா கூட அவங்க மேலே வந்த பிறகு தன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை யாரும் பேசுறதில்லை. பெரும்பாலுமே இளையராஜா மட்டும் கிடையாது, சினிமாவாக இருக்கட்டும் அரசியலாக இருக்கட்டும், ஒரு அடி விளிம்பு நிலையிலேருந்து மேலே உயரத்துக்கு போன பிறகு அவருடைய கடந்த கால வாழ்க்கையை முடிஞ்ச அளவுக்கு மறைக்கத்தான் பார்ப்பாங்க, முடிஞ்ச அளவுக்கு சொல்லாமல் இருக்க தான் பார்ப்பாங்க. சமீபத்தில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவர், அவருடைய நல்ல பர்சனலாக தெரியும், அவர் சினிமாவில் கொஞ்ச நாள் இருந்தவர், அவர் நான் பயணம் பண்ணிருக்கேன். அவர் அரசியல் கட்சி தலைவர் ஆன பிறகு ஒரு நேர்காணலுக்கு அவர் நான் பார்க்குறேன். அப்போ பழைய சம்பவத்தை ஒன்று சொல்கிறேன், அவர் எனக்கு தெரியாத மாதிரியே இருக்கிறார். அப்புறம் தான் அவர் வெளியில் வந்த பிறகு நண்பர் சொல்கிறார், பழசெல்லாம் அவர்கிட்ட பேசாத, அவர் பிடிக்காதுன்றாங்க. அப்போ நீங்கள் வந்து ரஞ்சித் மாதிரி மாரி செல்வராஜ் மாதிரியான ஆட்கள் தன்னுடைய கடந்த காலத்தில் நடந்த சம்பவங்கள், வலிகள், வேதனைகள்லாம் ஒரு படமாக ஒரு திரையில் சொல்கிறப்ப அதையே நீங்கள் அதை குறையாக பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறது தான் தெரியல.
ம்.
அப்போ நீங்கள் திரும்ப திரும்ப வந்து ஒரு ஒரு பிராண்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் அவங்க பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ரஞ்சித் அவர்கள் கபாலி படம் எடுக்கும்போது ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். கபாலியை வந்து ஒரு ஒரு காலகட்டங்களில் ரவுடிகளாகவும், அதே அப்புறம் இன்னும் கொஞ்சம் காலகட்டங்களில் அவரை ஒரு காமெடி பீஸாகவும் மாற்றினாங்க. ஆனால் கபாலிகளுடைய வாழ்க்கையை பற்றி பார்க்கணும், அவங்க என்ன மாதிரியான வாழ்க்கை, இன்னமும் வடசென்னை அப்படின்னா அவங்கள ஒரு ரவுடிசமாகவே காட்டின பல படங்கள் வந்திருக்கு. அந்த மாதிரியான படங்களை யாரும் ஏன் கேள்வி எழுப்பலை? ஒரு ரவுடின்னா அவனை காசிமேட்டில் ஏன் காட்டணும்? காசிமேட்டில் யார் தெரியுமா அப்படின்னு ஒரு அவன் பேரை சொன்னோடனே ஆதி காசிமேடு அப்படின்னோடனே அவனை ஒரு பெரிய ஒரு ரவுடியை நீங்கள் காட்ட வேண்டிய ஒரு காரணம் என்ன, எங்கேருந்து வந்தது அப்படின்லாம் ஒரு கேள்வி எழுப்புறாரு. இன்னமும் தமிழ் சினிமாவில் அந்த மாதிரியான ஒரு போக்கு இருக்குது. அதே மாதிரி ஒரு தீவிரவாதி அப்படின்னா அவர் ஒரு இஸ்லாமியர் வீடாக காட்டுறது, ஒரு தீவிரவாதிக்கு சப்போர்ட் பண்றவனாலும் இருந்தாலும் இஸ்லாமியரை தான் காட்டுறது. இந்த மாதிரியான ஒரு போக்கு இருக்குல்ல தமிழ் சினிமாவில், ஒரு ஒரு தவிர்க்க முடியாத ஒரு காரணத்தை, ஒரு விஷயங்களை கிரியேட் பண்றதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன சார் தோணுது?
இல்லை, இது உண்மையிலேயே வந்து ஒரு திட்டமிட்டு ஒரு ஒரு சமூகத்தை, ஒரு மதத்தை வந்து அவங்க தாக்குறதுக்கு எடுக்கக்கூடிய ஒரு ஆயுதம். உடனே அவன் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் படத்துலனா பாகிஸ்தான் தீவிரவாதியாக இருப்பார். ஆனால் அவன் தமிழில் பேசிகிட்டு இருப்பான்.
ம்.
ஏன்னான்னு கேட்டால் நான் தமிழ்நாட்டில் மதுரையில் 3 மாதம் நான் ட்ரைனிங் எடுத்தேன் அப்படின்பா.
புரியணும். ட்ரைனிங் எடுத்தணும்.
ஆனால் இது தொடர்ந்து அதை ஒரு காலத்தில் செஞ்சாங்க. இப்போ அதை பர்பஸாகவே பண்ணுறாங்க. சினிமாவை வந்து ஒரு குரூப் கையில் எடுத்து ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு முன்னாடி ஒரு வெறுப்புகளை விதைக்கிறதுக்கு அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்கள் வடசென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ண வேண்டியிருக்கு. இன்னமும் அந்த கட்டுக்கோப்பான குடும்ப சூழ்நிலையில் சொந்த பந்தங்களோடு இருக்கக்கூடிய பகுதியில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மக்கள் அங்கே தான் இருக்காங்க.
ஆமாம், அவங்க தான்
ஒரு சின்ன ஒரு ஒரு வீட்டில் காது குத்துனா கூட அந்த தெருவே சேர்ந்து வந்து இன்னைக்கு சிட்டியில் நீ என்ன ராஜ என்ன நீ வந்து நாகரிகமாக வாழ்ந்துட்ட, நீ உங்கள் வீட்டில் பக்கத்தில் செத்து கிடந்தா கூட எட்டி பார்க்க மாட்டேன்.
சேர்ந்து.
ஆனால் ஒன்றும் அந்த மக்கள் கூட்டு குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆனால் அங்கே அப்படி இல்லை.
இந்த நாகரிகத்தை வந்து தவறான
பக்கத்துல இருக்கிற மாமான்னு சொல்லி பழகிற முறை இருக்கும். மாமா மச்சான்.
மாமா மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பான்னு உறவு முறை சொல்லி இன்றுக்கும் ஒரு ஒன்றுனா ஒன்று சேர்ந்துக்கிற கூடிய ஒரு ஒற்றுமை நிலையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா? நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் நீங்கள் எலெக்ட் பீப்புள்ஸ்ன்னு சொல்கிறவங்க, நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரன் செத்து போனால் கூட எட்டி பார்க்க மாட்டேங்கிறீங்க. எது தாழ்வான வாழ்வியல் முறை?
ஓகே ஓகே.
எது தாழ்வான வாழ்வியல் முறை? அந்த ஒரு குழந்தை மஞ்சள் நீராட்டி விழான்னா அந்த தெருவே சேர்ந்து சித்தப்பா பெரியப்பா மாமா முடிஞ்ச அளவுக்கு அவங்க முடிஞ்ச கிஃப்ட்டை வாங்கி கொண்டு கொடுத்து அந்த தெருவே செலிப்ரேட் பண்ணுறாங்க, அந்த தெருவே கொண்டாடுறாங்க. அப்படிங்கும்போது அந்த வாழ்வியல் முறை உனக்கு சாதாரணமாக போச்சு. நீ மாடியில் ஏசி ரூமில் உட்காந்துட்டு நீ அடுத்தவன் திட்டுறது அப்படிங்கும்போது இதை காட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. அந்த மக்களை நாங்கள் அப்படி தான் பார்ப்போம்.
ம்
இப்போ மெட்ராஸ் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த வாழ்வியல் முறையை நல்லா காமிச்சிருப்பாரு. அந்த கார்த்தி அவங்க மேரேஜ், ரிஷாத் மேரேஜ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தெருவில் நடக்கும், அந்த தெருவே சேர்ந்து இருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் தப்பாக ஏன் ரைட்டாக காட்டுற?
ம்
நாங்கள் வடசென்னைனா நாங்கள் இப்படி தான் வச்சிருக்கிறோம், ஆனால் ஏற்றுக்கிற மாட்டோங்கிற ஒரு மனநிலை தான் வருது. அது ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்து இந்த மாதிரி அதை மேலே வன்மத்தை கக்கிறதுக்காக இது இப்போ அரசியலே உள்ளே பூந்துருச்சு.
ஓகே ஓகே.
சினிமாக்குள்ள அரசியலே பூஞ்சு இன்றைக்கி சொல்ல போனோம்னா பலரும் வந்து அந்த மாதிரியான படங்களுக்கு ஃபண்டிங் கொடுக்குறாங்க. அரசியல் திட்டமிட்டே ஒரு மதத்தை வந்து காயப்படுத்துறதுக்கு, வன்மத்தை கக்கிறதுக்கான படங்களுக்கு பெரிய லெவலில் ஃபண்டு பண்ணுறாங்க, பெரிய ஆட்கள்லாம் உள்ளே இழுக்கிறாங்க, இந்த வேலைகள் சொல்கிறாங்க.
ம் ம்
இது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில அரசியல் கட்சிகள் இந்த சாதி ரீதியான பிரிவினையை உண்டு பண்ணுறதுக்காக இந்த வேலையை செஞ்சுட்டே இருக்கிறாங்க.
ஓகே.
சொல்லப்போனால் நாம் அந்த வாழ்வியல் முறை தான் அவங்க சரியான வாழ்வியல் முறையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இயற்கையோட சொந்த பந்தங்களோட ஒரு உண்மையாக அங்கே தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம் ம்
நீங்கள் அந்த வாழ்வியல் முறையை வந்து தவறுன்னு சொல்லி அதை தாழ்வை சொல்லி திரும்ப திரும்ப பிராண்ட் பண்ண பார்த்துருக்காங்க. நம்ம ரஞ்சித் மாதிரி ஆட்கள் அது அந்த உண்மை நிலையை காமிக்க ஆரம்பிக்கிறாங்க.
Okay okay.
அது அவர்களுக்கு எரிச்சலாக இருக்குது.
இது இடம் மட்டும் இல்லாமல் அவங்க மீதான ஒரு மொழி மீது ஒரு தாக்குதல் நடக்குது, உணவு எல்லாமே ஒரு தாக்குதல் நடக்குது.
மொழி, உணவு,
குறிப்பாக ஒரு சமீபத்தில், அது ரொம்ப காலம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம் தான் வச்சுக்கோங்களேன். அந்த படத்தில் ஒரு போலீஸ்கார் பேசுவார். இவர் அதர்வா நடித்த படம் பானா காத்தாடி.
பானா காத்தாடி பானா காத்தாடி.
அந்த படத்தில் நீங்களாம் என்னடா மொழி பேசுறீங்க, கெட்ட வார்த்தையாக பேசுறீங்க அப்படின்னு போலீஸ் ஆஃபீஸர் அவர் திருநெல்வேலி லாங்குவேஜில் பேசுவார்.
அவர் போலீஸ் ஆஃபீஸராக இருப்பார், அவர் திருநெல்வேலி லாங்குவேஜ்
அது நல்ல லாங்குவேஜ்னு வேறு, இதை வந்து கெட்ட லாங்குவேஜ்னு வேறு. குறிப்பாக சென்னை மொழியின் மீது ஒரு தாக்குதல் நடக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர்களை மொழி ரீதியாக பிரிக்கிறாங்க, அவர்கள் உணவு ரீதியாக. அது சென்னையை வந்து 3-4 கேட்டகரியாக வச்சுருக்கிறாங்க.
ம்.
நீங்கள் மயிலாப்பூர் மாம்பழம்லாம் அது ஒரு மாதிரியான மொழி, அவர் வேறு மாதிரியான ஆட்கள்.
மொழி.
வட சென்னைன்னா அவர்கள் ஒரு மாதிரி, அவங்க உடை உணவு இப்படி தான் இருக்கும், அவங்க உடை இப்படி தான் இருக்கும், அவங்க கலாச்சாரம் இப்படி தான் இருக்கும், அவங்க கொஞ்சம் மாதிரி ரக்கடாக தான் இருப்பாங்க.
ம். ம்.
அந்த மாதிரியான ஒரு பார்வையை திணிக்கிறாங்க. ஏன் அங்கேயும் வந்து காதல் வரலையா? அங்கேயும் வந்து அங்கேயும் கவிஞர்கள் இல்லையா? அங்கேயும் கலைஞர்கள் இல்லையா? அங்கேயும் படைப்பாளிகள் இல்லையா? எல்லா இடத்துலையும் எல்லா மனிதர்களும் இருக்க தான் செய்வாங்க. ஆனால் நீங்கள் வந்து பிராண்ட் பண்ணுறது என்னென்னா அது அப்படி தான், அந்த ஏரியாக்குள்ளேயே போக முடியாது அப்படிங்கிறத திரும்ப திரும்ப பண்ணுறாங்க.
ஓகே.
அது ரஞ்சித் மாதிரி ஆட்கள் உடைக்கிறாங்க.
அதனால தான் வந்து இங்கே
அங்கேருந்து வந்து நான் ஒரு நல்ல படைப்பை கொடுக்குறேன், அங்கேருந்து ரஜினிகாந்த் படம் பண்ணுறேன், அங்கேருந்து வந்து ரஜினிகாந்த் மாதிரியான ஒரு சூப்பர் ஸ்டார் மலேசியாவில் வச்சு ஒரு படம் பண்ணுறேன் அப்படிங்கும் போது அது அவங்களுக்கு ஒரு பெரிய உறுத்தலாக இருக்குது, வயிற்றுச்சலாக இருக்குது.
ம். வைத்தறிச்சு வைத்தறிச்சு.
என்ன நீங்கள் நாங்கள் வட சென்னைன்னா நாங்கள் இப்படி தான் இருப்போம், நாங்கள் அப்படி தான், எங்கள் பார்வையை மாற்றாதீங்க அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுறதுன்னா அது வந்தது மட்டும் இல்லாமல் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறாரு, எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கமர்ஷியல் படமாக பண்ணிடுறாரு.
ம். ஓகே. ம்.
அது வியாபார ரீதியாகவும் பெரிய வெற்றி பெறுது.
ஓகே.
அப்படிங்கும்போது எல்லா பக்கமுமே அவரை வந்து காரணம் பண்ண முடியல. அப்போ ஒரே வார்த்தை வந்து அவரை வந்து சாதிய ரீதியான ஒரு தாக்குதலை தொடர்ந்து பண்ணுறாங்க. இந்த சம்பவம் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம் வந்து அவர் வந்து சிரிச்சுட்டு எல்லாரும் சிரிக்கிறாங்க, அவரும் சிரிக்கிறார். உடனே வந்து ரஜினிகாந்த் பற்றி நன்றி பறந்தவர் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ரஜினிகாந்த் அதை பெருசாக எடுத்துக்கல, இவரும் ரஞ்சித்தும் பெருசாக எடுத்துக்கல.
ம். ரஞ்சித்தும் பெருசா அதுக்கு ரியாக்ட் பண்ணல.
சொல்லப்போனால் அடுத்த படத்தை சேர்ந்து கூட பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதை வைத்து ஒரு பெரிய கூட்டம் வந்து ரஞ்சித் மேலே இப்போ கல் எறிஞ்சிட்டு இருக்காங்க.
ம். கட்டாயம். இந்த தமிழ் சினிமாவில் வந்து அரசியலும் தமிழ் சினிமாவும் பிரிக்க முடியாது போல, தமிழ் சினிமாவும் சாதியும் பிரிக்க முடியாம ஒரு சூழல்ல இருக்கு, உருவாயிருக்கு.
இல்லை, இப்போ தான் அந்த சூழ்நிலை உருவாயிருக்கு. முந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உதவி இயக்குனர் சேர்றதுக்காக தமிழ்நாட்டிலேருந்து பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து வந்திருப்பாங்க. வந்து ஒரு 10க்கு 10 ரூம் எடுத்து ஒரு 4 பேர் தங்கிக்கிட்டு வாய்ப்புகள் தேடி அலைஞ்சிட்டு இருப்பாங்க.
ம்.
அது என்ன, அவன் பக்கத்தில் படுத்திருக்கோம் என்ன ஜாதிக்காரன்னு தெரியாது, எந்த மதத்துக்காரன்னு தெரியாது.
ம். ம்.
பட்னியாக கிடந்தாலும் ஒன்றா பட்னியாக இருக்குது, ஒரு சாப்பாடை வாங்கி 4 பேர் சாப்பிட்றது, இவன் சட்டையை எடுத்து அவன் சட்டையை போடுறது, இந்த மாதிரியான உறவு முறையில் தான் நட்பு முறையில் தான் வந்து சினிமாவில் ஒரு ஆளாக இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு ஒரு ஆபத்தான நிலைமையை தமிழ் சினிமாவுக்குள்ளேயே கொண்டு வந்தாங்க. சாதி ரீதியாக அவனை பார்க்குறது, மத ரீதியாக அவனை பார்க்குறது அப்படிங்கிற மாதிரியான விஷயம்.
ம். ம். நீ அந்த டேரக்டர் கிட்ட ஒர்க் பண்ணியா, நீ வேண்டாம்
அப்போ நீ அந்த முத்திரை, நீ என்ன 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 சித்தாந்தத்தில் இருக்கீங்க கேட்குற அளவுக்கு இன்றைக்கி கொண்டு வந்து வச்சிருக்காங்க.
கேட்குற அளவுக்கு.
இது வந்து ஒரு கலைஞனுக்கு, ஒரு படைப்பாளிக்கு இந்த முத்திரை வந்து மிக ஒரு ஆபத்தான முத்திரை இது.
ஓகே. ஒரு கிரியேட்டர்ஸ்க்கு வந்து ஒரு ஃப்ரீடம் தேவை. அவரை வந்து எந்த ஒரு கூண்டுக்குள்ளேயும் அடைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் தமிழ் சினிமா அந்த கூண்டை வந்து தயாரிச்சுக்கிட்டே இருக்கு. நீ இந்த டேரக்டர் கிட்ட இருந்து வந்தனா நீ இந்த மாதிரியான படம் தான் எடுப்ப அப்படின்றத ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. அதில் நடிச்சிருந்தாலும் நீ அப்படி தான் இருப்ப அப்படின்றத ஒரு பிம்பத்தை உருவாக்குறது. பார்ப்போம், இது அடுத்தடுத்த கட்டங்களில் போகும்போது மாறும். மிக தெளிவான பார்வை முன்வைத்தீங்க. உங்களோட நேரத்துக்கும் உங்கள் கருத்துக்கும் மிக்க நன்றி.